வணக்கம் and welcome back to my channel Simply Suba Vlogs. எல்லாருமே நவராத்திரியும் ரொம்ப சிறப்பாக அப்படியே கொண்டாடிட்டு இருப்பேன். இந்த வாரம் ஃபுல்லாக, அதாவது அந்த நைன் டேஸுமே ஒரு பாசிட்டிவிட்டி நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். எந்த வித கவலையும் இல்லாமல் நம்மளோட ரொட்டீன்லேருந்து ஒரு பிரேக் மாதிரி நமக்காக சில நாட்களை பிளான் பண்ணுறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆற்றுக்கு போகிறது, இல்லை நம்பாத்துக்கு யாராவது வந்தால் என்ன சர்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது, எந்த சாரியை கட்டிக்கலாம், ஸ்பெஷலான டேஸில் ஸ்பெஷல் சாரீஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் சிம்பிளான ரெசிபீஸை யாராவது ஷேர் பண்ணால் ஓகே ட்ரை அவுட் பண்ணலாமே அப்படின்னு தோணும் இல்லையா? அதுக்காக உங்களுக்கு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்கள் ஆற்று கொலுவை பார்த்துட்டு வந்துருங்கோ. இன்றைக்கி ஈஸியாக பண்ணக்கூடிய கோதுமை ரவை புட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் கோதுமை ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் அளவுக்கு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த தண்ணியில் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை ரவை வறுபட்டது அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், நல்ல வாசனை வரும். இப்போ நம்ம வந்து கொதிக்க வச்ச தண்ணியை அதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலரி பார்த்தோன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சு எடுத்து பார்க்கும்போது இப்படி கையால் பிடிச்சா பிடிக்கிற வர பதத்துலேயும் உதுத்தா உதுக்கிற மாதிரியான பதத்துலேயும் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தண்ணியோட அளவை பார்த்து சேருங்க. ஸோ இப்போ இந்த கோதுமை ரவையை எடுத்து ஒரு துணி போட்டு வேட்டில் வச்சு ஆவி காமிச்சு எடுக்க போகிறேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வச்சா சரியாக இருக்கும். நவராத்திரி சமயத்தில் செவ்வாய் வெள்ளி வந்து புட்டு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ சாதாரணமாக அரிசியில் பண்ணுற புட்டு வந்து ரொம்ப ப்ராசஸ் ஜாஸ்தி அப்படிங்கிறனால யாருமே ட்ரை பண்ணுறது இருக்காது. பட் இந்த கோதுமை ரவை புட்டு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக வர வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த துணியில் போட்ட கோதுமை ரவையை நம்ம வந்து மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஆவி காட்டிடலாம். ஒரு கப் கோதுமை ரவைக்கு அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து அப்படியே மெதுவாக நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி உதுத்து விட்டுக்கலாம். பட் அது ஆனால் கொட்டும் போதே நல்ல உதிர் உதிராக இருந்தது, நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது.
இந்த சூட்டுலேயே வந்து நம்ம வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வாசனைக்கு ஏலக்காய் பொடி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட புட்டு குயிக்காகவே ரெடி ஆகிடும். இதில் கொஞ்சமாக இன்னும் வாசனையை ஆட் பண்ணுறதுக்கு முந்திரி பருப்பு தாளித்து கொட்டியிருக்கேன். நெய்யில் தாளித்து கொட்டினோன்னா அந்த நெய் வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்கு. இன்னொரு வீடியோவில் மறுபடியும் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Suba.